சத்குருவே சரணம். சாமியுடைய அற்புதத்தை நம்ம சொல்லிட்டு வரோம்னா நடந்ததை நடந்தவைகளை சொல்கிறோம், மற்றபடி எக்ஸ்ட்ராலாம் சேர்த்து சொல்லலை. ஏன்னா சாமியை வந்து அவங்களுடைய கடாட்சியத்தை பார்த்ததும் அவங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கினதும் அவங்க கொடுத்த வரம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு பொய் சொல்லியோ தேவை இல்லாமல் ஒரு கற்பனை பண்ணியோலாம் சொல்ல முடியாது. சாமியை பார்க்காதவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அவங்களுக்கு சாமியை மேலே பயம் இருக்கும் இல்லையான்னு தெரியாது. ஆனால் சாமியை பார்த்தவங்களுக்கெல்லாம் சாமி மேலே ஒரு பயம் ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் சாமி ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களை மாற்ற அப்படி வச்சுருந்தார். டேய்னு ஒரு சவுண்டு கொடுத்தா அப்படியே அட்டென்ஷன் நிற்போம். அன்பாக இருக்கும்போது அன்பாக இருப்பாங்க, கண்டிஷனாக இருக்கும்போது கண்டிஷனாக இருப்பாங்க. அவங்கள வந்து நாம் எந்த நேரமும் போற்றி வணங்கும்போது நம்மளை கைடு பண்ணி வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்படி இருக்கும்போது சாமிக்கிட்ட இருந்தவங்க 100% தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்படி தான் சாமி எல்லாரையும் வச்சுருந்தாங்க. இன்னொன்று, சாமி வந்து சொன்ன வார்த்தைகள்லாம் எதுவும் பொய்க்காது, சத்தியம். இன்றைக்கி வந்து மாநிலங்களவையில் ட்ரெயின் வந்து கணக்கம்பட்டிக்கு நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு எம்பி பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமி ஆரம்ப காலத்திலேயே இங்கே ரயிலடி வரும்டா சாமி அப்படின்னு சொன்னாங்க. 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே. பால்கர சாலையில் மெயின் ரோடு இருக்குல்ல, அது வரைக்கும் கோயில்டா சாமி சொல்லியிருக்காங்க. இப்படி சாமி சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. மக்கள் மலை போல் வந்து குமிவாங்கடா சாமின்னு இருக்காங்க. இப்போ பின்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஆனால் சாமி இங்கே மிகப்பெரிய கோயில் வரும்னு சொல்லும்போது அது பொட்டக்காலாக இருந்துச்சு. என்ன சாமி இப்படி சொல்கிறாங்கன்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் நடந்துகிட்ருக்குது. நம்ம சாதாரண மனிதர்கள், நமக்கு எதுவும் தெரியாது. பகவான் சொன்ன வார்த்தை ஒன்று ஒன்று சத்தியமான வார்த்தை. இங்கே வரும் பக்தர்கள் எல்லாமே பகவானுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் தான் வர முடியும். இது சத்தியம். பரம்பொருள் நம்பினவங்க பகவான் கைவிடவே மாட்டாங்க. பரம்பொருள் பகவான் மக்களை இன்னும் கைவிட மாட்டாங்க. நம்பினவங்களை வாழ வைப்பாங்க. நம்பிக்கையோடு வணங்க பகவானை வந்து நமக்கு கிடைச்ச பாக்கியம். இன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷன் வருதுன்னா, வரப்போகுதுன்னா மிகப்பெரிய அற்புதத்துலேயும் அற்புதம். கட்டாயம் சீக்கிரம் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் அமைய போகுது.
சுவாமியுடைய பக்தர்களுக்கெல்லாம் சௌரியமாக பண்ணி கொடுக்க போகிறாங்க. சாமியை பற்றி சொல்ல வேண்டியது என்னுடைய வேலையை நான் பார்த்துக்கிட்டே சைடில் வீடியோ போடுறது, இது நான் சாமிக்கு செய்யும் சிறு தொண்டு. இதனால் எனக்கு சாமி மேலே நான் வச்சுருக்க அன்பை வெளிப்படுத்துகிறேனே தவிர வேறு எதுவும் கிடையாது. விருப்பம் இருந்தால் வீடியோ பாருங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு அடுத்த வீடியோவுக்கு போங்க. என் வீடியோவெல்லாம் பார்த்தாங்கன்னு கட்டாயமே கிடையாது. சிலர் வந்து சாமியை பற்றி சொல்லுங்கள் தொடர்ச்சியான்னு சொல்கிறாங்க, நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ கமெண்ட்ஸில் வந்து கதை கதையாக சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எழுதாதீங்க. நான் வந்து கதை எழுதி டைரக்ஷன் பண்ணுற சினிமா தொழிலாக இருக்கிறேன். கதையை நான் அங்கே எழுதிக்கிடுவேன். அந்த தொழிலை நான் பிஸியாக இருக்கிறேன். பகவானை பற்றி சொல்கிறது தொண்டு, என்னுடைய தொண்டு. சற்குருவே சரணம்.